அவர்கள் கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? அப்ப பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷமா என்ன பண்ணீங்க? ஒரு வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே. ஸோ அந்த தொள்ளாயிரம் நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க கட்சி அறிவிச்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மக்கள் எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல. அதனால் நான் கேட்கிறேன், இது அரசியலா, இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா? இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் அங்க போயிருக்கலாம்ல, முதல் வாரத்துல போயிருக்கலாமே, முதல் மாசத்துல போயிருக்கலாமே, முதல் நூறு நாள்ல போயிருக்கலாமே. அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும்? அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்கல்ல. ஓ, அப்ப இந்த அரசியல்வாதிகள்லாம் அது அரசியல் பண்ண போறாங்களா, இல்ல உண்மையாலுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு சொல்ல போறாங்களா? இதையும் சாதாரண மக்கள் கேட்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் போனது தவறு இல்லை. பட் செல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராசஸ் என்ன, இல்ல மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கறத திரும்ப திரும்ப நான் வைக்கக்கூடிய கேள்வி.